Tamil Arichuvadi. Hi குட்டீஸ்,
உங்களுக்கு தமிழ் எழுத்துக்கள் தெரியுமா?
வாங்க படிக்கலாம். tamil uyir ezhuthukkal 12.
மெய்யெழுத்துக்கள் 18.
ஆயுத எழுத்து 1.
உயிர்மெய் எழுத்துக்கள் 216.
தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247. uyir ezhuthukkal 12, mei ezhuthukkal 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. uyir ezhuthukkal
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து அக்.
அ. அ என்றால் அஞ்சல். அஞ்சல். ஆ. ஆ என்றால் ஆதிவாசி. ஆதிவாசி. ஈ. ஈ என்றால் இசை. இசை. ஈ. ஈ என்றால் ஈகம். ஈகம்னா சந்தனம். உ. உ என்றால் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு. ஊ. ஊ என்றால் ஊஞ்சல். ஊஞ்சல்.
எ. எ என்றால் எண்கள், எண்கள். ஏ. ஏ என்றால் ஏலக்காய், ஏலக்காய். ஐ. ஐ என்றால் 50, 50. ஓ. ஓ என்றால் ஒளி, ஒளி. ஓ. ஓ என்றால் ஓசை, ஓசை. ஔ. ஔ என்றால் ஔணம். ஔணம்னா ரசம். அக். அக் என்றால் வெக்காமை, வெக்காமை. Thanks for watching. Subscribe.